Roll camera action.
Action. Okay. Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ ஒரு ஸ்பெஷலான வீடியோ, ஆஃபர் வீடியோ சொல்லிட்டேனா? ஓகே. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? நாம சுதந்திரமா இருக்கிறதுக்காக நம்ம நாட்டுக்காக போராடி உயிர் தியாகம் செய்த அனைத்து சுதந்திர வீரர்களுக்கும் என்னோட வீர வணக்கம். உங்க எல்லாருக்கும் 76வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். எப்ப பாருங்க பொண்ணு ஆஃபர் ஆஃபர் ஏதாவது ஒரு ஆஃபர் எடுத்துட்டு வந்துருது, இதுக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு யோசிப்பீங்க. வேற வேலையே இல்லைங்க, நமக்கு இதாங்க வேலை. ஆஃபர் போட்டு நம்ம மக்கள் எல்லாரையும் வந்து சர்ப்ரைஸ் தான் வச்சுட்டு இருக்கதான் நம்மளுடைய வேலையே. அதனால தான் அடிக்கடி ஆஃபர் கொண்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு போர் அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கும் ஆஃபர் வீடியோ தான் பார்க்க போறோம். யாருமே செய்யாத ஒரு விஷயத்த நம்ம goodbaby ஒரு சிறப்பான சம்பவத்தை செஞ்சிருக்கு. என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நியூ இயர்க்கு ஒரு ஆஃபர் கொடுத்திருந்தோம், அடுத்ததா பொங்கல் ஆஃபர் கொடுத்திருந்தோம். நியூ இயர் ஆஃபர்ல 1 கிலோ வாங்கினா அரை கிலோ ஃப்ரீ அண்ட் அரை கிலோ வாங்கினா கால் கிலோ ஃப்ரீ கொடுத்திருந்தோம். ஸோ அடுத்ததா பொங்கலுக்கு ஒரு ஆஃபர் போட்டிருந்தோம். அது செம ஆஃபர். அதை விட நியூ இயரை விட இது செம ஆஃபர். என்னன்னா பை ஒன் கெட் ஒன். நீங்க 1 கிலோ வெயிட் லாஸ் பவுடர் வாங்கினா 1 கிலோ பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீயா அந்த மாதிரி கொடுத்திருந்தோம். ஒரு பொருளுக்கு மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட 12 பொருளுக்கு நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்திருந்தோம். அதுல வந்து 1850 ஆர்டர்ஸ் வந்து சேர்ந்துருச்சுங்க. அதை வந்து கரெக்டா இப்பதான் முடிச்சோம், எல்லா ஆஃபருமே இப்பதான் முடிச்சோம். மூணாவதா இப்ப குடியரசு தினம் வந்துருச்சு. மூணாவதா இன்னைக்கு 76வது குடியரசு தினத்தன்னைக்கு நம்ம அந்த ஆஃபர் கொடுக்குறோம். இது அதுக்கு அடுத்த ஸ்டேஜா வேற லெவல்ல இருக்க போது அந்த ஆஃபர். நிறைய பேர் கேட்கறது, நீங்க 1 கிலோ வாங்கினா 1 கிலோ ஃப்ரீ கொடுக்குறீங்க, எப்படி நீங்க சம்பாதிப்பீங்க, இல்ல என்ன உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லி கேக்குறாங்க. எங்களுக்கு வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், எங்களுக்கு வந்து பணம் முக்கியம் கிடையாது. நம்ம goodbaby product வந்து எல்லா வீடுகளையும் யூஸ் பண்ணணும். அதனால நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக் கொடுத்துட்டு வராங்க. வெயிட் லாஸ் மட்டுமே ரெடி பண்ண ப்ராடக்ட்டை வாங்கி நிறைய பேர் வந்து அவங்களோட பேக் பெயின் குறைஞ்சிருக்கு, முடக்குவாதம் குறைஞ்சிருக்கு, அண்ட் சைனஸ், வீசிங் இந்த மாதிரி பிரச்சனை சரியா இருக்குன்னு கேட்கும் போது அதை விட வேற என்னங்க வேணும், பணம் காசு அடுத்தது. ஸோ இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக் வந்து அதை கேட்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருக்கு. நான் சைனஸ், வீசிங் இந்த மாதிரி நிறைய புதுசு புதுசா இருக்கு. எனக்கு டெய்லி ஒரு ஒரு ஃபீட்பேக் கேட்கும் போதும் எல்லாமே புது புது அனுபவமா இருக்கு. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது நம்ம ஒரு நல்ல ஒரு தரமான சிறப்பான ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோன்னு ஒரு மன திருப்தி எங்களுக்கு கிடைக்குது. ஸோ இதை விட வேற என்ன வேணும்? இவ்வளோ பேர் பாராட்டுறாங்க, இவ்வளோ பிரச்சனையை சரி பண்ணுன்னு சொல்லும் போது இதை விட வேற என்ன வேணும்? அதுக்காக நம்ம ஆஃபர் மேல ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப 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 thanks. And கண்டினியூஸா நீங்க யூஸ் பண்றீங்கன்னா கண்டிப்பா ஃபீட்பேக் சொல்லுங்க அண்ட் கமெண்ட்ஸும் சொல்லுங்க. நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆகலன்னு சொல்றீங்க, நான் என்ன பண்றதுன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, நான் ரிப்ளை கொடுக்குறேன். எதனால என்ன இஷ்யூ, என்ன தப்பு பண்ணிருக்கேன் நான் கண்டிப்பா உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். இன்னைக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போறோம். என்னன்னா ஒரு புதுசா ஒரு ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ண போறோம். இதுக்கு முன்னாடி வந்து நான் வெயிட் லாஸ் பவுடர் எடுத்துக்கிட்டா வெயிட் லாஸ் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கோங்கன்னு சொல்வேன். அது கூட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்வேன். நிறைய பேர் வந்து சிட்டில இருக்காங்க, எனக்கு வந்து முருங்கைக்கீரை கிடைக்கவே இல்லை, நீங்களே எனக்கு ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் எனக்கு வந்து சொல்லிட்டே இருக்காங்க, மெசேஜ் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா எனக்கு வந்து டைம் இல்லை, அது கரெக்டா பண்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை. ஆனா இந்த டைம் தான் வெயில் இப்பதான் கரெக்டா இருக்குங்களா. இதுக்கு முன்னாடி மழை டைமா இருந்து பனி எல்லாமே இருந்ததால என்னால கரெக்டா ரெடி பண்ண முடியல. ஸோ இப்பதான் வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால முருங்கைக்கீரை வந்து நம்ம ட்ரை பண்ணி கரெக்டா அந்த சூப் மிக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதுதான் இன்னைக்கு வந்து லான்ச் பண்ண போறோம். இதுல வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 15 ஹெர்பலுக்கு மேல ஆட் பண்ணிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெயிட் லாஸுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஹீமோகுளோபின் அளவு கம்மியா இருந்தா நல்ல ஒரு ரத்தத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். நம்ம goodbaby ரெடி பண்ண வெயிட் லாஸ் முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ்ல வந்து ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. அதே மாதிரி இரகுலர் பீரியட்ஸ் டைம்ல வந்து அந்த பெயின் ரொம்ப வரும். ஸோ அதெல்லாம் நீங்க இதை டெய்லி யூஸ் பண்ணும்போது அந்த வயிறு வலிலாம் இருக்காது. அதே மாதிரி நம்ம வெயிட் லாஸ் முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருமல், சளி, ஆஸ்துமா அந்த மாதிரி இஷ்யூ வந்து நல்லா சரி பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, கர்ப்பிணிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க வெயிட் லாஸ் பண்ணும்போது நீங்க வெயிட் லாஸ் பவுடர் எடுத்துக்கிட்டே இது எடுக்கும் போது உங்களுக்கு வந்து டயர்ட்னஸ் இருக்காது, ரத்த சோகை வராம பாத்துக்கும். இரும்பு சத்து அதிகமா இருக்கிறதால நம்மள வந்து ஒரு எனர்ஜியா வச்சிருக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்மளோட வெயிட் லாஸ் முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ்ல இவ்வளவு சத்து இருக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படும். நீங்க வெயிட் லாஸ் பவுடர் வந்து யூஸ் பண்ணாலும் பண்ணலனாலும் டெய்லி நீங்க வந்து இந்த சூப் மிக்ஸ் வந்து டெய்லி எடுத்துக்கும் போது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதுவே நல்லா வெயிட் லாஸ் பண்ணும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து இந்த ப்ராடக்ட் லான்ச் பண்றோம். இது இன்னைக்கு வந்து ஃப்ரீயா வரப்போகுது. அந்த ஆஃபர் அது முக்கியமா ஃப்ரீயா வரப்போகுது. ஸோ நிறைய பேசிட்டு இப்போ ஆஃபரை பத்தி பாத்துக்கலாம். ஆஃபர் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு ரிக்வெஸ்ட் வச்சுக்கிறேன். ஸோ ரொம்ப பொறுமையா கேளுங்க. இந்த வீடியோவை ஃபுல் வீடியோவை பாருங்க, ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஏன்னா நான் ஒன்று சொல்ல போய் நீங்க ஒன்று புரிஞ்சுக்கிட்டு நீங்க ஒன்று வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுவீங்க. ஸோ அதனால ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பொறுமையா பார்த்துட்டு நீங்க வந்து வாட்ஸ்அப்ல ஆர்டர் போடுங்க. இன்னொரு விஷயம் முக்கியமானது, நான் லாஸ்ட் டைம் வந்து நியூ இயர் ஆஃபருக்கு சொல்லியிருந்தேன். நான் சொன்னதை கேட்டு ப்ராப்பரா நீங்க வந்து அதை ஃபாலோ பண்ணியிருந்தீங்க. அதே சேம் அதே தான் இதுலயும். முதல் ரிக்வெஸ்ட் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நிமிஷத்துல இருந்து ஆஃபர் முடியற நாளைக்கு நைட்டு 12 மணி வரைக்கும் தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. எதுவா இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளுடைய WhatsApp group link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். ஸோ அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல எந்த சந்தேகமா இருந்தாலும் அதுல நாங்க ஆன்சர் பண்றோம். இதுல பூஜை பொருள், காஸ்மெட்டிக்ஸ், மசாலா ஐட்டம்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. முக்கியமான வெயிட் லாஸ் பவுடர் இருக்குங்க. நீங்க எதிர்பார்த்துட்டே இருந்த வெயிட் லாஸ் பவுடர் இதுல இருக்கு. அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம், ஓகேங்க கால் பண்ணக்கூடாது சொல்லிட்டீங்க, அப்புறம் எப்படிங்க நான் ஆர்டர் பிளேஸ் பண்றதுன்னு கேட்பீங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதுல போயிட்டு உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதுக்கான ஆஃபரை பார்த்துக்கோங்க. என்ன பிரைஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு நாங்க எங்களோட அக்கௌண்ட் நம்பர், ஜிபே நம்பர் கொடுக்குறோம். 2 ஜிபே நம்பர் இருக்கு, ரெண்டுமே உங்களுக்கு நான் மென்ஷன் பண்றேன். அதுக்கு வந்து நீங்க பேமெண்ட் பண்ணிட்டு உங்களோட name, address and pincode எல்லாமே கரெக்டா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. நிறைய பேர் என்னன்னா போன டைம் வந்து நேம் நிறைய பேர் அனுப்பவே இல்லை. திரும்ப நான் ஒரு டைம் மெசேஜ் பண்ணி அவங்க கொஞ்சம் லேட்டா பார்த்து அதனால டைமிங் ஆகுது. நான் சொல்ற ஷிப்பிங் டைம்க்குள்ள நான் அனுப்ப முடியல அந்த டைம். ஸோ அந்த மாதிரி இஷ்யூல வரக்கூடாதுன்னா உங்க நேம், உங்களுடைய அட்ரஸ், கரெக்டான அட்ரஸ், பின்கோடு, அதுக்கப்புறம் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், இது ஃபுல்லா கரெக்டா இருக்கணும். அது இருந்தாதான் கொரியர் வந்து எந்த வித விஷயம் இல்லாம உங்க கைக்கு வந்து சேருங்க. அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம், போன டைம் வந்து 15 நாள் நம்ம டெலிவரி டைம் கொடுத்துருந்தோம். ஆனா இந்த டைம் வந்து 20 நாளுங்க. அதுக்கப்புறமா இதுல முக்கியமான ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு. கண்டிப்பா shipping charges வந்து இந்த டைம் ஒண்ணுங்க. போன டைம் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். அது என்னாச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்து ஃப்ரீயா ப்ராடக்ட் கொடுக்கும்போது எங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த ஷிப்பிங்ல வந்து அதிக அமௌண்ட் போயிடுச்சு. அதனால இந்த டைம் வந்து ஷிப்பிங் கண்டிப்பா உண்டு. shipping charges வந்து தமிழ்நாடா இருந்தாலும் அதர் ஸ்டேட்டா இருந்தாலும் கண்டிப்பா பே பண்ற மாதிரி இருக்கும். ஆனா shipping charges பே பண்ணாலும் நம்ம ஆஃபர் கொடுக்குற அந்த ஃப்ரீ ப்ராடக்ட் வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்துரும். போன டைம் நியூ இயர்க்கு வந்து பாத்தீங்கன்னா 2500 ஆர்டர்ஸ் மேல வந்ததால அது எல்லாமே பேக் பண்ணி அனுப்பும் போது இந்த 15 நாள் வந்து ஒரு கம்மியான காலம் எங்களுக்கு தெரிஞ்சதால சின்ன சின்ன ப்ராப்ளம் வந்தது. அது என்னன்னா ப்ராடக்ட் வந்து ஒரு சில பேருக்கு மாறி போயிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூ வந்ததால திரும்ப நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் அதை வாங்கிட்டு திரும்ப நாங்கள் ரிட்டர்ன் அனுப்பிட்டோம். அந்த மாதிரி இந்த டைம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா நிறைய ஆர்டர்ஸ் வரும்போது இந்த மாதிரி தவறுதலா ஒரு சின்ன சின்ன விஷயம் நடக்கும். ஆனா கண்டிப்பா உங்களுடைய அமௌண்ட்டுக்கு வந்து 100% நாங்க கேரண்டி. லாஸ்ட் டைம் என்னாச்சுன்னா ஜிபே நம்பர் வந்து நான் கொடுத்திருந்தேன். அந்த ஜிபே நம்பர் லிமிட் முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால நிறைய பேர் என்னன்னா, நான் வேற ஒரு நம்பர் கொடுக்கும்போது இல்லைங்க நீங்க டிஸ்பிளேல வந்து வேற ஒரு நம்பர் பத்தி சொல்லியிருந்தீங்க, நான் வந்து இந்த நம்பருக்கு இப்ப அனுப்ப சொல்றீங்களே எனக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால இந்த டைம் வந்து 2 நம்பர் சொல்றேன். ஒரு நம்பர் வந்து 9043688626. இதுதான் தெளிவா கேட்டுக்கோங்க, 9043688626. இதுல வந்து Jaizan® India private limited GPay name வரும். இதுல சேம் போன்பே இருக்கு, பேடிஎம் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஸ்கேனரே இருக்கு. இன்னொரு நம்பர் வந்து பாத்தீங்கன்னா 9865549467. இது வந்து இன்னொரு நம்பர், இது எங்களுடைய நம்பர் தான். இந்த நேம் வந்து அண்ணாதுரை கேன் வரும். ஓகேங்க, நான் சொல்ல வேண்டியது எல்லாமே சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உங்களை வந்து நான் காக்க வைக்க விரும்பல. நான் ஆஃபருக்கு ஸ்ட்ரைட்டா வர போறேன். இன்னைக்கு இந்த குடியரசு தின ஆஃபரை ஃபர்ஸ்ட் பூஜை பொருள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 108 ஹெர்பல் கலந்த பஞ்சகவ்ய கப் சாம்பிராணி 100 கப் வாங்கினா பஞ்சகவ்ய விளக்கு 30 பீஸ் ஃப்ரீங்க. அது மட்டும் இல்ல, கோலமாவு பவுடர் வந்து 1/4 கிலோ ஃப்ரீயா வருது. என்னன்னா இதுக்கு முன்னாடி ஆஃபர் எல்லாமே பை ஒன் கெட் ஒன் தான் கொடுத்துருந்தோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து 1 கிலோ வாங்கினா அரை கிலோ ஃப்ரீ கொடுத்துருந்தோம். ஆனா இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்க போது ஏன் சொன்ன தெரியுமா? இந்த டைம் நீங்க பை ஒன் வாங்கினா கெட் டூ ஃப்ரீயா வரப்போகுது. அதுதான் ஒரு பெரிய பெரிய விஷயம். அதுதான் ரொம்ப ஒரு செம ஒரு ஆஃபர் தான், நீங்க ஃபுல்லா பார்த்தா தெரியும். ஸோ அதனால பஞ்சகவ்ய கப் சாம்பிராணி 100 கப் வாங்கினா விளக்கும் கோலமாவு பவுடர் ஃப்ரீயா வரப்போகுது உங்களுக்கு. அடுத்ததா 9 ஹெர்பல் கலந்த பஞ்சதீப எண்ணெய். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு எண்ணெய். லாஸ்ட் டைம் இது வரைக்கும் அந்த ஆஃபர் கொடுத்ததே கிடையாது. ஆனா இந்த டைம் கொடுக்குறோம். ஏன்னா நிறைய பேர் பஞ்சதீப எண்ணெய்க்கு வந்து ஆஃபர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த டைம் பஞ்சதீப எண்ணெய், இதுல வந்து நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், சுத்தமான பசுமாட்டு நெய் பிளஸ் வந்து 4 ஹெர்பல் கலந்தது நவகிரக ஆயில் சொல்லலாம். இது 1 லிட்டர் வாங்குறீங்கன்னா கோலமாவு கட்டிங்க. இதுலயும் பூஜை பொருள் 9 பொருள் கலந்த கோலமாவு கட்டி ஃப்ரீயா வரும். அது கூடவே பஞ்சகவ்ய அகர்வத்தி, பஞ்சகவ்ய சேண்டல் அகர்வத்தி, இது ஃப்ரீயா வரும். அடுத்த ஆஃபர் என்ன பார்க்க போறேன்னா, பாக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன். லாஸ்ட் டைம் வந்து ஏபிசி மால்ட் வந்து நம்ம ஆஃபர் பண்ணவே இல்லை. அது நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியான ப்ராடக்ட், அது அதுக்கு ஆஃபர் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால இந்த டைம் இந்த குடியரசு தினத்துக்கு அதை ஆஃபர் பண்றோங்க. 1 கிலோ ஏபிசி மால்ட் வாங்கினா 1/4 கிலோ சத்து மாவு ஹெல்த் எனர்ஜி பவுடர் 40 தானியம் கலந்ததுங்க, இது ஃப்ரீயா வரும். இது கூடவே ரோஸ் குல்கந்த், இது ஃப்ரீயா வரும். ஸோ இது எல்லாமே வெயிட் கெயினுக்காக வந்து யூஸ் பண்ணக்கூடியது. அடுத்ததா 52 மூலிகை கலந்த நம்ம goodbaby ஹேர் ஆயில் வந்து 1 லிட்டர் வாங்கினா அது கூட மரசேக்கு எண்ணெய், மரசேக்கில் அரைச்ச சுத்தமான தேங்காய் எண்ணெய் அரை லிட்டரும், ஆம்லா பிக்கலுங்க, நெல்லிக்காய் ஊறுகாய் அரை கிலோ ஃப்ரீயா வரும் உங்களுக்கு. ஏன்னா இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கீங்க, முக்கியமான ஒரு பொருளுக்கு ஆஃபர் இன்னும் சொல்லவே இல்லைன்னு நினைப்பீங்க. என்னன்னா வெயிட் லாஸ் பவுடர், அதுக்காக தான் வெயிட் பண்றீங்க எனக்கு தெரியுது. ஸோ இந்த டைம் வந்து வெயிட் லாஸ் பவுடர் அரை கிலோ வாங்கினா வெயிட் லாஸ் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கால் கிலோ ஃப்ரீ. அது கூடவே இன்னொரு முக்கியமான ப்ராடக்ட் வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணோம்ல, அது கூடவே வெயிட் லாஸ் முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் 100 கிராம் ஃப்ரீயா வருங்க. அதே மாதிரி நியூமா வெயிட் லாஸ் பவுடருக்கு ஆஃபர் இல்லைன்னு கேட்பீங்க. நியூமா வெயிட் லாஸ் பொடி அரை கிலோ வாங்கினா கால் கிலோ வெயிட் லாஸ் பிரேக்ஃபாஸ்ட்டும் அது கூட வெயிட் லாஸ் முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் 100 கிராம் ஃப்ரீயா வருங்க. அதே மாதிரி வெயிட் லாஸ் பவுடர் 1 கிலோ வாங்குறீங்கன்னா இந்த டைம் வெயிட் லாஸ் பிரேக்ஃபாஸ்ட் அரை கிலோவும் வெயிட் லாஸ் முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் கால் கிலோ ஃப்ரீயா வரும். அதே மாதிரி நியூமா வெயிட் லாஸ் பொடி 1 கிலோ வாங்குறீங்கன்னா அரை கிலோ பிரேக்ஃபாஸ்ட்டும் சேம் அதே மாதிரி வெயிட் லாஸ் முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் கால் கிலோ ஃப்ரீயா வரும். அதே மாதிரி வெயிட் லாஸ் பவுடர் 2 கிலோ வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 கிலோ பிரேக்ஃபாஸ்ட், 1 கிலோ வெயிட் லாஸ் பிரேக்ஃபாஸ்ட்டும் அரை கிலோ வெயிட் லாஸ் முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் ஃப்ரீயா வரும். அதே சேம் நியூமா வெயிட் லாஸ் பொடி 2 கிலோ வாங்குறீங்கன்னா 1 கிலோ வெயிட் லாஸ் பிரேக்ஃபாஸ்ட்டும் அரை கிலோ முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் ஃப்ரீயா வரும். 7 பொருளுக்கு வந்து நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் 4-5 மாசம் ஆகும்னு நினைக்கிற ஆஃபர் வரதுக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் எந்த ஃபெஸ்டிவல் எதுவுமே கிடையாது. இனிமே வந்து தமிழ் நியூ இயர் அந்த சமயத்துல தான் ஆஃபர் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்க மட்டும் பயன்படுத்திக்காம உங்களுக்கும் உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ்ஃபுல்லானதா இருக்கும். இதுக்கப்புறம் ஆஃபர் வரதுக்கு 4-5 மாசம் ஆகும். ஸோ இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க.